அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரா யூசுப் என்ற அத்தியாயத்திலே நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு பொறுமை காத்தார்கள் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படி அழகாக சொல்லி காட்டுகின்றான். இன்னும் அந்த வரலாற்றை சொல்லும் பொழுதே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி ஆரம்பிக்கிறான் தெரியுமா? அலிஃப் லாம் ரா தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், இது தெளிவான வேதத்தின் வசனங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு மேலும் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக அரபி மொழியில் இக்குரானை நாம் அருளின் அருளினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். நஹ்னும் நகசு அலைக்க அஹ்சனல் கசஸ், முஹம்மதே, இந்த குர்ஆனை உமக்கு அறிவிப்பதன் மூலம் மிக அழகான வரலாற்றை உமக்கு நாம் அறிவிக்கின்றோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றிற்கு எப்படி டெஃபினேஷன் கொடுக்குறான், எப்படி உதாரணம் சொல்கிறான். இந்த வரலாறு எப்படிப்பட்ட வரலாறு என்று சொன்னால் அழகான வரலாறு, அழகிய வரலாறு, இதற்கு முன் நீர் இதனை அறியாதவராக இருந்தீர் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுவதற்காக, அவருக்கு பாடம் நடத்துவதற்காக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நபி அவர்களுக்கு கூறி ஆறுதல் சொல்கிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், நான்காவது வசனத்தை எடுத்து பாருங்கள். என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன், அவை எனக்கு பணிய கண்டேன் என்றும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தந்தையிடம் கூறியதை நினைவு கூட்டுவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைவுபடுத்துகிறான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவில் கண்டதை தன்னுடைய தந்தையிடம், தன்னுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன், அவை அனைத்தும் எனக்கு பணிய கண்டேன் என்று அந்த கனவை அல்லாஹ் அவர் கண்ட கனவை தன் தன் தன்னுடைய தந்தையிடம் அவர் சொல்றார். அதற்கு யாக்கூப் நபி சொல்றாங்க, என் அருமை மகனே, உனது கனவை உனது சகோதரர்களிடம் கூறாதே, அவர் உமக்கு எதிராக கடும் சூழ்ச்சியை செய்வார்கள். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இவ்வாறே உன்னை உமது இறைவன் தேர்வு செய்து பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை உமக்கு கற்றுத் தருவான் என்றும் நபி யூசுப் யூசுப் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. இதற்கு முன் உமது தந்தையரான இப்ராஹிம், இஸ்ஹாக் யா ஆகியோருடைய தனது அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவுபடுத்தியது போல் உன் மீதும் யாக்கூப்பின் குடும்பத்தார் மீதும் தனது அல்லாஹ் தனது அருளை அவன் நிறைவுபடுத்துவான். உமது இறைவன் அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று நபி யூசுப் அல் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க.
அப்போ இன்னும் மேலும் சொல்றாரு, விளக்கம் கேட்போருக்கு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் அவரது சகோதரர்களிடமும் சான்று கூறுங்கள். இன்னும் நாம் ஒரு கூட்டமாக இருந்தும் யூசுஃபும் அவரது சகோதரரும் நம்மை விட நமது தந்தைக்கு மிக விருப்பமாக இருக்கிறாங்க. நமது தந்தை பகிரங்க வழிகேட்டிலேயே இருக்கிறார் என்று அந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் இருக்காங்கல்ல, மீதம் பதினோரு பேர், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதினோரு சகோதரர்கள் இருந்தாங்க. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அளவு கடந்த பிரியம் யார் மேலன்னு சொன்னால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே தான். இதை க இதை பார்த்து நம்முடைய தந்தை எப்போதும் நபி யூசுப் மேலேயே ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்களே, ரொம்ப பாசமாக இருக்கிறாங்களே என்று சொல்லி அந்த பதினோரு சகோதரர்களும் பொறாமை கொள்கிறாங்க. தன்னுடைய தந்தை வழிகேட்டில் தான் இருக்கிறாரு, நான் யூசுப் மேலே தான் எப்பயுமே அன்பாக இருக்கிறாரு, யூசுப் மேலே தான் எப்பயுமே பாசமாக நடந்துக்கிறாரு என்று சொல்லி அவர்கள் எல்லாம் கடும் சூழ்ச்சியிலும் கோபத்திலும் இருக்கிறாங்க. பிறகு நாட்கள் செல்ல செல்ல யூசுப் நபி மீது தங்கள் தந்தை அதிக பாசத்துடன் இருப்பதை பார்த்து அந்த சகோதரர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மற்ற சகோதரர்கள் எல்லாம் அந்த என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இதனால் அவர்கள் யூசுப் நம் மீது பொறாமை கொள்கிறாங்க, இன்னும் அவர்கள் நம்ம கொலை செய்திடலாம் என்று திட்டம் போடுறாங்க. இதன்படி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தங்களுடன் காட்டுப்பகுதிக்கு விளையாட அழைத்து செல்ல வந்து தன்னுடைய தந்தையிடம் அனுமதி கேட்குறாங்க. இந்த சதி திட்டம் அவர்கள் போடுகின்ற அந்த திட்டம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சரி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கும் சரி தெரியாது. இந்த சதி திட்டத்தை அறியாத அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் சொல்லுக்கு செவிசாய்த்தவர்களாக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அந்த சகோதரர்கள் என்ன பண்றாங்க, யூசுப் நபியை காட்டு உள்ள பாலடைந்த கிணற்றுல வந்து தள்ளி விட்டுறாங்க. பிறகு என்ன பண்றாங்க, தன் தந்தையிடம் வந்து சொல்லிடுறாங்க. அல்ல அதாவது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, காட்டில் போய் கொண்டு இருந்தபோது ஓநாய் ஒன்று யூசுப் நபியை வந்து கடிச்சு கொன்றுடுச்சு, கடிச்சு சாப்பிட்டுடுச்சுன்னு சொல்லி ஒரு நாடகம் கிரியேட் பண்றாங்க. அது மாதிரி சொல்லிடுறாங்க, நான் ஓநாய் கடிச்சிடுச்சுன்னு போய் சொல்லிடுறாங்க. அப்போ யாக்கூப் நபி அவர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என் அருமை மகனை இழந்து விட்டேன், இது அல்லாஹ்வின் நாட்டமாக இருக்கும், அல்லாஹ் அல்லாஹ் இது அல்லாஹுடைய நாட்டமோ என்னமோ தெரியல, அல்லாஹுடைய நாட்டமாக இருக்கும் பட்சத்தில் அவன் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமை பொறுமையை கடைபிடிக்கிறேன், இதுவும் நிச்சயமாக நன்மைக்காகவே என்று நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையோடு இருக்கிறாங்க.
இந்த இடத்தில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளம் எப்படி துடித்திருக்கும். அருமை மகன், பாசமான மகன், தனக்கு பிடித்தமான மகன், அவனை இந்த சகோதரர்கள் தன் மற்ற பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து போய் அவர்களை தொலைத்து விட்டார்கள், இன்னும் ஓநாய் கடித்து விட்டது என்று இப்படி அவர்களை ஏதோ செய்து விட்டார்கள் என்று அவர்களுடைய உள்ளம் எந்த அளவிற்கு துடித்திருக்கும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிறகு அவர் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவிக்கிறான், அவரோடு அவர் உயிரோடு இருப்பதை அறிவிக்கிறான். ஒவ்வொரு நிமிடமும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனையே நினைத்து, அதாவது ஒரு சாதாரணமாக நமக்கு பிடித்தவங்க மைத்தாயிட்டாங்கன்னு சொன்னால் அது சிறிது நாள் சரி அல்லாட்ட போயிட்டாங்க, அல்லாஹ்விடம் அவர்களுக்கு அமைதி கிடைக்கும், அல்லாஹ் பிறகு நாளை நா நாமும் நாளை மறுமையிலே சென்று அவரோடு இருக்கலாம் என்ற அந்த ஒரு எண்ணம் வரும். ஆனால் நமக்கு பிடித்தமான ஒருத்தவங்க ம என்ன ஆனாங்கன்னே தெரியலன்னும் பொழுது நம்மளுடைய உள்ளம் அவர்களை எப்படி தேடும், எங்கே இருக்காங்களோ, என்ன பண்ணுறாங்களோ, எப் சாப்பிட்டாங்களா இல்லையா என்று ஒ நம்முடைய மனம் எந்த அளவிற்கு துடிக்கும். அதே போல தான் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை நினைத்து நினைத்து, அதாவது அவங்க பருவ வயது அடைஞ்சிட்டாங்களான்னு பார்த்தா இல்லை, சிறு பிள்ளையாகத்தான் இருக்கிறாங்க. அது மாதிரியான குழந்தையை துளைந்த உடனேயே நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அளவிற்கு இரவும் பகலுமாக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பொறுமையை மேற்கொண்டவர்களாக கையேந்தி அல்லாஹ்விடம் துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், எனக்கு இந்த விஷயத்தை குறித்து நான் ரொம்ப கவலை விடுறேன், ஆனாலும் உன்னிடத்திலே அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர் அழுது அழுது அவருடைய பார்வையை இழந்துடுறாங்க. அந்த அளவிற்கு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொலைத்த பொழுது ரொம்ப மிகுந்த கவலையில் இருக்கிறாங்க. அப்பவும் இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு படிப்பினை, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அந்த அழகிய பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றாங்களோ, அவர் அழகான அந்த பொறுமையை மேற்கொண்டதுனால இந்த நம்பிக்கை, அந்த அவருடைய அவருடைய சொல் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன். அல்லாஹ்வின் நாட்டமாக இருக்கும் பட்சத்தில், இது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். அல்லாஹ் நமக்கு எந்த ஒன்று தீமை செய்வதாக இருந்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்னொன்று, அல்லாஹ் நமக்கு ஒரு நன்மை செய்வதாக இருந்தாலும் அதையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்போ இந்த விஷயம் அல்லாஹுடைய நாட்டமாக இருக்கும் பட்சத்தில் நான் அழகிய பொறுமையை இன்னும் நம்பிக்கையோடு நான் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கிறேன். இன்னும் பெரும் இழப்பாகத்தான் இருக்கு, அப்பொழுதும் கூட நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன், இன்னும் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை வைக்கிறேன், இன்னும் நம்பிக்கையோடு உறுதியோடு நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் பொறுமை காத்தோம் என்று சொன்னால் இன்னும் நம்மளுடைய ஈமானை அது அதிகப்படுத்தும், இன்னும் அல்லாஹுடைய நெருக்கத்தை அது ஏற்படுத்தும். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி பொறுமை காத்ததின் நோக்கம் இன்னும் அல்லாஹ்வின் பக்கமே திரும்பியதின் அந்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்பவும் நபி யூ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களிடம் அனுப்புகிறானா இல்லையா? பிறகு இன்னும் அந்த பிரிவின் காரணமாகத்தானே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேன்மைப்படுத்தி இன்னும் கண்ணியப்படுத்தி இன்னும் ஒரு அரசவை சபையிலே இன்னும் இன்னும் ஒரு அரசன் வாழக்கூடிய அந்த சபையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை கண்ணியப்படுத்தி இன்னும் ஒரு மந்திரியாகவும் ஆக்கி இன்னும் பல கனவுகள் கண்டார் இல்லையா? அந்த கனவுகளுக்கெல்லாம் விளக்கம் தரக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மேன்மைப்படுத்தினானே, அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்ட அந்த கஷ்டத்திற்கு பிறகு கிடைத்த ஒரு சந்தோஷம். அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எது வந்தாலும் கூட நாம் அல்லாஹ்விடத்திலே அழகிய பொறுமையை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் சேர்ந்து அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு பொறுமையை அல்லாஹ் தர வேண்டும். அதுதான் மிக விசாலமான அருட்கொடையாக இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பொறுமையை நமக்கு தர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.